வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் வாமனரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீராமன் இருக்கையில் ஏது பயம்? ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஸ்ரீராம். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தலைப்பு: இராமாயணத்தில் ராமர் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று வாழ்ந்து காட்டினார். தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலைக்கும் நவமி திதியில் புதன்கிழமையன்று ஸ்ரீராமர் அவதரித்தார். பிறப்பு இல்லாத ஸ்ரீராமன் ஸ்ரீராமன் நாராயணன் பிறப்பெடுத்தான். அவர் தன் தந்தை சொல்லே மந்திரம் என்பதற்கு இணங்க தந்தை கூறியவைகளை எல்லாம் வேத வாக்காக ஏற்று நமக்கெல்லாம் உதாரணமாக வாழ்ந்து காட்டினார். தசரத மன்னன் தன் புதல்வர்களை அழைத்து ஐந்து வயதில் குருகுலம் அனுப்பி எல்லா கலைகளையும் கற்று வருமாறு கூறினார். ராமபிரானும் தந்தை சொல்லை ஏற்று அனைத்து கலைகளையும் கற்று சிறந்து விளங்கினார். விஸ்வாமித்திரர் யாகம் காக்க ஸ்ரீராமனை அனுப்புமாறு அனுப்புமாறு தசரத மன்னனிடம் கேட்டார். மன்னனும் குருவின் வேண்டுதலுக்கு இணங்கி ராமபிரானை அழைத்து வேள்வி காத்து வருமாறு கூறினார். தந்தை சொல்லை ஏற்ற ராமர் வேள்வி காத்து மிதிலையை அல மிதிலையை அடைந்து சீதையை மணம் புரிந்தார். தசரத மன்னன் தனக்கு வயதாகி விட்டதால் அரசு பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று தன் நிலையை உணர்த்தி ராமபிரானிடம் கூறினார். ராமபிரானும் தந்தை சொல்லை ஏற்று ஏற்றுக்கொண்டார். கைகேயி சூழ்ச்சி செய்து ராமனை அழைத்தார். ராமா, பரதன் நாடு ஆள வேண்டும். நீ பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். இது உன் தந்தையாகிய அரசரின் கட்டளை. இதை கேட்ட ராமபிரான் முகமலர்ந்து, தாயே, தந்தையின் வாக்கினை நிறைவேற்றுவது என்னுடைய கடமை. நான் வனவாசம் செல்கிறேன். ராமபிரான் வனவாசத்தில் இருக்கும்போது பரதன் தன் அண்ணனை அரசு பொறுப்பை ஏற்க அழைக்கிறார். அதற்கு ராமபிரான் தந்தை வாக்கினை நிறைவேற்றுவது எனது கடமை என்று கூற பரதன் ராமனின் பாதுகைகளை வாங்கி சென்று நந்தி கிராமத்தில் நான் ராமனின் தொண்டன் என்று கூறி ஆட்சி புரிந்தார். வனவாசத்தில் சீதையை ராவணன் கட ராவணனால் கடத்தப்பட்டான். அனுமனின் உதவியோடு ராமபிரான் ராவணனை அழித்து சீதையை மீட்டார். ராமர் பட்டாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஜெய் ராம், ஜெய் ஸ்ரீராம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ராம ஹரே கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம்.